வணக்கம். 360 டிகிரி ஆன்டி கலெக்ஷன்ஸ் பாலமுருகன் பேசுகிறேன். இன்னைக்கு நான் ஒரு அதிசய பொருளை பற்றி நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த காலத்தில் வந்து LCD LEDங்கிறதுல வந்து சாதாரண விஷயமா இருக்கலாம். ஆனால் இதே ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி it's very expensive gadget. அப்படி ஒரு கேஜெட்டை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதாவது 1992ல், நம்ம இப்போ வந்து 21st century 2025 இருக்கோம். அது வந்து 20th century 1992ல் வந்து CITIZEN வந்து போர்ட்டபிள் டெலிவிஷன் வந்து அறிமுகப்படுத்துறாங்க. Colour television, LCD television, pocket television, very very limited edition. இது வந்து ரொம்ப கம்மியாக தான் ப்ரொடக்ஷன் பண்ணாங்க. தெரியுதுங்களா? இது வந்து ஆண்டனா ரிசீவரு, UHF VHF இருக்கும். இது ஆண்டனா சரியா கிளியர் சிக்னல் எடுக்கல இன்டோர்ன்றனால, அவுட்டோர்னா நல்லா எடுக்கும். ஸோ எவ்வளோ ஒரு காம்பேக்டாக டிவைஸ் செட் பண்ணி காமிப்பாங்க. அதாவது இந்த காலத்தில் LCD LEDங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் ஒரு 35 இயர்ஸ் முன்னாடி LCDங்கிறது ஒரு ஹைலி எக்ஸ்பென்சிவ். இது வந்து ட்ரெயினில் போகும்போது யூஸ் பண்ணியிருக்காங்க, பஸ்ஸில் போகும்போது யூஸ் பண்ணியிருக்காங்க. மேட் இன் Japan இது. ஸோ இந்த அரிய கேஜெட் பற்றி சொல்லிட்டா தான் உங்களுக்கு இந்த வீடியோ கிளிப் போட்டேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.